டோலண்டினோ நகர் புனித நிக்கோலாஸ் இத்தாலிய புனிதர். டோலண்டினோ நகர் நிக்கோலாஸ் இத்தாலிய புனிதர். இவர் அருள் முத்தான இறை மனிதர். டோலண்டினோ நகர் புனித நிக்கோலாஸ் இத்தாலிய புனிதர். இவர் அருள் முத்தான இறை மனிதர். இவர் பிறந்தது 1246ஆம் ஆண்டு. இவர் பிறந்தது 1246. சொர்க்கத்திலும் உள்ளது இவரின் பேரு. இவர் தம் 18ஆம் வயதில் குருத்துவ கல்வியை கற்றார். இவர் தன் 18ஆம் வயதில் குருத்துவ கல்வியை கற்றார். இவர் தம் 25ஆம் வயதில் குருத்துவ அருள் பொலிவும் பெற்றார். இந்த அருள் தந்தை கீர்த்தி பெற்ற மறை போதகர். இந்த அருள் தந்தை கீர்த்தி பெற்ற மறை போதகர். இவர் உத்தரிப்பு ஸ்தல ஆன்மாக்களின் பாதுகாவலர். இவர் ஒப்புரவு அருள்சாதனம் கொடுப்பதில் வல்லவர். இவர் ஒப்புரவு அருள் சாதனம் கொடுப்பதில் வல்லவர். இவர் இறை மக்களை இறைவனோடு இணைக்கும் நல்லவர். இவர் ஒப்புரவு அருள் சாதனம் கொடுப்பதில் வல்லவர். இவர் இறை மக்களை இறைவனோடு இணைக்கும் நல்லவர். புனித நிக்கோலாஸ் ஆன்ம பலம் கொண்டவர். புனித நிக்கோலாஸ் ஆன்ம பலம் கொண்டவர். இவர் துயர்படுவோரை தேற்ற அன்புக்கு வலம் வந்தவர். கிபி 1274 டோலண்டினாவில் இரு பிரிவினருக்கிடையில் கலவரம். கிபி 1274 டோலண்டினாவில் இரு பிரிவினருக்கிடையே கலவரம். ரோம பேரரசுக்கு ஆதரவாக நின்றது கி பெலிக்ஸ் என்ற பிரிவு. ரோம பேரரசுக்கு ஆதரவாக நின்றது கி பெலிக்ஸ் என்ற பிரிவு. கேல்பஸ் என்ற பிரிவினருக்கு ஆயர் மீது வந்தது பரிவு. இதுதான் அந்த கலவரத்தின் நிலவரம். புனித நிக்கோலாஸ் தன் அன்பால் அந்த கலவரத்தை அடைக்கிறார். புனித நிக்கோலாஸ் தன் அன்பால் அந்த கலவரத்தை அடைக்கிறார். மோதல் போக்கு மேலும் வளராமல் அதை தன் அன்பால் முடக்கினார். தன் போதனையால் வன்முறையாளரை நன்முறைக்கு மாற்றினார். தன் போதனையால் வன்முறையாளரை நன்முறைக்கு மாற்றினார். அதனால் மக்கள் இவரை வாழும் புனிதர் என்று போற்றினர்.
இவர் அன்னை மரியிடம் ஜெபித்து நோயாளிகளுக்கு ரொட்டி துண்டை வழங்குவது இவர் வழக்கம். அன்னை மரியிடம் ஜெபித்து நோயாளிகளுக்கு ரொட்டி துண்டை வழங்குவது இவர் வழக்கம். இவர் நோயாளிகளுக்கு ஒரு தாய் போல இருந்து சிறு ரொட்டி துண்டையும் புனிதப்படுத்தினார் என்பதே இதன் விளக்கம். தொடர் நோன்பிருக்கும் இப்புனிதர் அன்னை மரியையும் அகஸ்தினாரையும் காட்சியாய் கண்டாராம். தொடர் நோன்பிருக்கும் இந்த புனிதர் அன்னை மரியையும் அகஸ்தினாரையும் காட்சியாய் கண்டாராம். தூய சம்மரசுகளும் புனித டோலண்டினா நகர் இந்த நிக்கோலாசுக்கு காட்சி தந்தாராம். இந்த டோலண்டினா நகர் புனித நிக்கோலாஸ் கடும் தவம் புரிந்தார். இந்த டோலண்டினா நகர் புனித நிக்கோலாஸ் கடும் தவம் புரிந்தார். இவர் தொடர் தவ முயற்சியை கடவுளும் அறிந்தார். இப்புனிதர் அன்னை மரி மீது அளவற்ற பக்தி கொண்டார். இப்புனிதர் அன்னை மரி மீது அளவற்ற பக்தி கொண்டார். அதனால் இவர் சிறு தொண்டு ரொட்டி மூலம் நோயையும் வென்றார். இப்புனிதர் அன்னை மரி மீது அளவற்ற பக்தி கொண்டார். அதனால் இவர் சிறு ரொட்டி துண்டு மூலம் நோயையும் வெற்றி கண்டார். இப்புனிதர் தன் இறுதி நாளில் நோயுற்று 1305ஆம் ஆண்டு செப்டம்பர் 10ஆம் தேதி தன் ஓட்டத்தை முடித்தார். இப்புனிதர் தன் இறுதி நாளில் நோயுற்று 1305ஆம் ஆண்டு செப்டம்பர் 10ஆம் தேதி தன் ஓட்டத்தை முடித்தார். 1444 ஜூன் 5ஆம் தேதி திருத்தந்தை நான்காம் யூசின் இவருக்கு புனிதர் பட்டத்தையும் கொடுத்தார். இப்புனிதரின் உடல் டோலண்டினா நகரில் உள்ள புனித நிக்கோலாஸ் திருத்தலத்தில் பாதுகாக்கப்படுகிறது. இப்புனிதரின் உடல் டோலண்டினா நகரில் உள்ள புனித நிக்கோலாஸ் திருத்தலத்தில் பாதுகாக்கப்படுகிறது. இவர் இறை மீதும் திருமறை மீதும் வைத்த பாசம் நம் இதயத்தையும் தொடுகிறது. இப்புனிதரின் புனித உடல் டோலண்டினா நகரில் உள்ள புனித நிக்கோலாஸ் திருத்தலத்தில் பாதுகாக்கப்படுகிறது. இவர் இறை மீதும் திருமறை மீதும் வைத்த பாசம் நம் இதயத்தையும் தொடுகிறது.